கொள்ளிட பெருநதியின் படித்துறையை நெருங்கி 4 குதிரைகள் வந்து கொண்டிருந்தன. 4 குதிரைகள் மீதும் 4 வீரர்கள் இருந்தார்கள். அவர்கள் பார்த்திபேந்திரன், கந்தமாறன், வந்தியத்தேவன், பொன்னியின் செல்வர் ஆகியவர்கள். இவர்களில் பார்த்திபேந்திரனும் கந்தமாறனும் படகில் ஏறி கொள்ளிடத்தை கடந்து வடதிசை நோக்கி பிரயாணம் செய்ய ஆயத்தமாக வந்தனர். மற்ற இருவரும் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புவதற்கு வந்தார்கள். படகுத்துறையை அடைந்ததும் நண்பர்கள் நால்வரும் குதிரையிலிருந்து கீழே இறங்கினார்கள். கந்தமாறா, உன் பழைய நண்பனிடம் உன் கோபமெல்லாம் போய்விட்டதா? இன்னமும் ஏதாவது மிச்சம் வைத்துக் கொண்டிருக்கிறாயா என்று பொன்னியின் செல்வர் கேட்டார். இளவரசே, அவன் மீது கோபம் வைத்துக் கொள்ள காரணம் என்ன இருக்கிறது? என் முட்டாள்தனத்தை நினைத்து நினைத்து வருத்தப்படுவதற்குத்தான் நிறைய காரணம் இருக்கிறது. நான் அவனுக்கு இழைத்த தீங்குகளை எல்லாம் மறந்து என்னிடம் பழையபடி சிநேகமாயிருக்க முன்வந்தானே, அந்த பெருந்தன்மைக்கு இணையே கிடையாது. என் சகோதரியை நதி வெள்ளத்தில் மூழ்கி சாகாமல் காப்பாற்றினானே, அதற்கு நான் இந்த ஜன்மத்திலே நன்றி கடன் செலுத்த முடியுமா? என் புத்தி எதனால் எப்படி கெட்டு போய்விட்டது என்பதை நினைத்து பார்த்தால் எனக்கே வியப்பாய் இருக்கிறது. முதலில் உத்தேசித்தபடி மணிமேகலையை இவனுக்கு மணம் செய்து வைக்காமல் போனேனே, அப்படி செய்திருந்தால் இன்றைக்கு அவள் இவ்வாறு பைத்தியக்காரியாக போயிருக்க மாட்டாள் என்றான் கந்தமாறன். இளம் சம்புவரையரே, அது ஏன் அப்படி சொல்கிறாய்? நதி வெள்ளத்தில் விழுந்த அதிர்ச்சியினால் சிறிது நினைவு தவறு ஏற்பட்டிருக்கிறது. சில நாள் போனால் சரியாகி விடாதா என்றார் பொன்னியின் செல்வர். இளவரசே, சாதாரண நினைவு தவறுதலாக தோன்றவில்லை. மற்ற எல்லோரையும் அவளுக்கு ஞாபகம் இருக்கிறது. எல்லா விஷயங்களும் நினைவில் இருக்கின்றன. என்னையும் வந்தியத்தேவனையும் மட்டும் அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. என்னிடம் அவள் வைத்திருந்த அன்பு எத்தகையது என்பதை எண்ணும் போது என் நெஞ்சு வெடித்துவிடும் போலிருக்கிறது. ஐயோ, என் அருமை அண்ணனை என்னுடைய கையினாலேயே கொன்றுவிட்டேனே என்று அவள் ஓலமிடும் குரல் என் காதிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. கந்தமாறா, அது ஏன் அப்படி அவள் ஓலமிட வேண்டும்? நீ தான் உயிரோடு இருந்து வருகிறாயே. இளவரசே, நான் உயிரோடு தான் இருக்கிறேன். இறந்து போயிருந்தால் எவ்வளவோ நன்றாக இருந்திருக்கும். வந்தியத்தேவனை நான் கொன்றுவிட்டதாகவும் அதற்காக மணிமேகலை என்னை கொன்றுவிட்டதாகவும் அவள் உறுதி கொண்டிருக்கிறாள். ஒரு சமயம் என்னை நினைத்து புலம்புகிறாள். இன்னொரு சமயம் என் சிநேகிதனை நினைத்து கொண்டு ஆற்று வெள்ளம் திரும்பி வருமா, இறந்து போனவர்களை கொண்டு தருமா என்று புலம்புகிறாள். எவ்வளவு தான் சொன்னாலும் என்னை அவளுடைய அண்ணன் என்று ஒப்புக்கொள்வதில்லை. வந்தியத்தேவனையும் அடையாளம் தெரிந்து கொள்ள முடியவில்லை. நீ யார்? வல்லத்து இளவரசரை நீ பார்த்ததுண்டா என்று இவனிடமே கேட்கிறாள். அப்படியா என்று பொன்னியின் செல்வர் திரும்பி பார்த்த போது வந்தியத்தேவன் கண்களில் கண்ணீர் ததும்புவதை கண்டார். அடடா, இப்போது வந்தியத்தேவர் வல்லத்து இளவரசர் அல்ல, வல்லத்து அரசராகவே மாறிவிட்டார் என்று மணிமேகலைக்கு தெரிந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்படும். அதற்கு கொடுத்து வைக்காமல் போய்விட்டதே என்றான் பார்த்திபேந்திரன். இதை கேட்ட கந்தமாறன் முகத்தில் வியப்பு குறியுடன் பொன்னியின் செல்வரை நோக்கினான். அப்பனே, உன் நண்பனுக்கு வானகப்பாடி நாட்டை திரும்ப கொடுத்து வல்லத்து அரசனாக்கி விடுவதென்று சக்கரவர்த்தி தீர்மானித்திருக்கிறார். அந்த மாதிரியே உனக்கும் வானகப்பாடிக்கு அருகில் வைதும்பரையர்கள் ஆண்ட பகுதியை தனி ராஜ்யமாக்கி அளிக்க எண்ணி இருக்கிறார். இனி நீங்கள் இருவரும் அக்கம் பக்கத்திலேயே இருந்து வாழ வேண்டியவர்கள். எப்பொழுதும் உங்கள் சிநேகத்துக்கு பங்கம் நேராதபடி நடந்து கொள்ள வேண்டும் என்றார் பொன்னியின் செல்வர். ஆகா, சக்கரவர்த்தியின் கருணைக்கு எல்லையே இல்லை போலிருக்கிறது. அப்படியானால் நான் மறுபடி கடம்பூருக்கு போக வேண்டியதில்லை அல்லவா என்று கந்தமாறன் சிறிது உற்சாகத்துடன் கேட்டான். இளம் சம்புவரையரே, வேண்டியதில்லை. அங்கே உங்களுடைய பழைய அரண்மனை தான் அநேகமாக எரிந்து விட்டதே. மறுபடியும் அவ்விடத்துக்கு நீங்கள் போனால் பழைய ஞாபகங்கள் வந்து கொண்டே இருக்கும். பாலாற்றின் தென்கரையிலே புதிய அரண்மனை கட்டிக்கொள்ளுங்கள். உன் சகோதரிக்கு உடம்பு சரியானதும் அங்கே வந்து அவளும் இருக்கலாம். கோமகனே, இனி மணிமேகலை எங்களுடன் வந்து இருப்பாள் என்று நான் கருதவில்லை. தங்கள் பாட்டியார் செம்பியன் மாதேவியார் அவளை தம்முடன் ஸ்தல யாத்திரைக்கு அழைத்து போவதாக சொல்லியிருக்கிறார். மணிமேகலைக்கும் பெரிய பிராட்டியை ரொம்பவும் பிடித்து போயிருக்கிறது. இன்றைக்கு கூட பெரிய பிராட்டி திருவையாற்றுக்கு என் சகோதரியை அழைத்து போயிருக்கிறார். ஆமாம், பெரிய கோஷ்டியாகத்தான் போயிருக்கிறார்கள். புதுமணம் புரிந்து கொண்ட என் சித்தப்பாவும் சிற்றன்னையும் கூட போயிருக்கிறார்கள். இந்த வேடிக்கையை கேளுங்கள். சமுத்திர குமாரியை இனிமேல் என் சிற்றன்னையாக நான் கருதி வர வேண்டும் என்றார் பொன்னியின் செல்வர். இளவரசே, சோழர் குலத்தில் மதுராந்தகருக்கும் பூங்குழலிக்கும் நடந்த திருமணத்தை போல் இவ்வளவு அடக்கமாக ஒரு திருமணம் இதுவரையில் நடந்ததே கிடையாது என்றான் பார்த்திபேந்திரன். நண்பரே, என்னுடைய மகுடாபிஷேகம் கூட அவ்வளவு அடக்கமாகத்தான் நடக்கப் போகிறது என்றார் அருள்மொழி. இளவரசே, அது ஒரு நாளும் நடவாத காரியம் என்றான் வந்தியத்தேவன். பொன்னியின் செல்வர் திடுக்கிட்டது போல் நடிப்புடன், எது நடவாது என்று கூறுகிறாய்? என்னுடைய பட்டாபிஷேகமா என்று கேட்டார். வந்தியத்தேவன் சிறிது வெட்கத்துடன், இல்லை இளவரசே, அடக்கமாக நடப்பது இயலாத காரியம் என்றேன். இப்போதே மக்கள் தங்கள் மகுடாபிஷேகத்தை பற்றி விசாரிக்கவும் பேசவும் ஆரம்பித்து விட்டார்கள் என்றான். கோமகனே, தங்களுடைய முடிசூட்டு விழாவுக்கு நாங்கள் இருக்க வேண்டாமா? இந்த சமயம் பார்த்து எங்களை வட திசைக்கு அனுப்புகிறீர்களே. தை மாதம் பிறந்ததும் பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கப்படும் என்று தஞ்சையில் பேசிக் கொண்டிருந்தார்களே. வந்தியத்தேவன் கொடுத்து வைத்தவன் அதிர்ஷ்டசாலி என்றான் கந்தமாறன். நண்பர்களே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. வந்தியத்தேவரையும் நான் சீக்கிரத்தில் ஈழத்துக்கு அனுப்ப போகிறேன். ஒன்று நிச்சயமாக நம்புங்கள். என் அருமை நண்பர்களாகிய நீங்கள் இல்லாமல் என் மகுடாபிஷேகம் நடைபெறாது.
என்று பொன்னியின் செல்வர் திடமாக கூறினார். இளவரசே, மிக்க நன்றி. மகுடாபிஷேகத்துக்கு நாள் குறிப்பிட்ட உடனே குதிரையாட்களிடம் ஓலை கொடுத்து அனுப்புங்கள், உடனே வந்து சேருகிறோம் என்றான் கந்தமாறன். நண்பா, அதை பற்றி என்ன கவலை? நீங்கள் வராமல் நான் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள போவதில்லை. இதை நிச்சயமாக நம்புங்கள். நான் பட்டாபிஷேகம் செய்து கொள்வது எதற்காக என்பதை மறந்து விடாதீர்கள். அரண்மனை நிலா மாடங்களிலும் நந்தவனங்களிலும் உல்லாச பொழுதுபோக்குவதற்காக நான் முடிசூட்டி கொள்ள போவதில்லை. நண்பர்களே, ஈழ நாடு சென்றதிலிருந்து நான் கண்டு வரும் கற்பனை கனவுகளை உங்களிடம் முன்னமே சொல்லி இருக்கிறேன். இன்னும் ஒரு முறை சொல்லுகிறேன், கேளுங்கள். என் பாட்டனாரின் தந்தையான பராந்தக சக்கரவர்த்தியின் காலத்தில் சோழ சாம்ராஜ்யம் அடைந்திருந்த மகோனதத்தை காட்டிலும் நம்முடைய காலத்தில் அதிக மேன்மையை அடைய வேண்டும். நாலாபுறத்திலும் இந்த ராஜ்யம் விரிவடைய வேண்டும். வடக்கே கங்கை நதிக்கரை வரைக்கும், கிழக்கே கடல் கடந்து ஸ்ரீ விஜயராஜ்யம் வரைக்கும் சோழ நாட்டு படைகள் சென்று புலி கொடியை நாட்ட வேண்டும். மேற்கே மலை நாட்டையும் அப்பால் கடலில் உள்ள லட்சத்தீவுகளையும் கைப்பற்றி நமது படைகளையும் அங்கே நிலைத்து இருக்க செய்ய வேண்டும். மலை நாட்டில் சேர அரசன் ஒருவன் எங்கிருந்தோ கிளம்பியிருக்கிறான். பாண்டிய நாட்டிலும் யாராவது ஒரு பாண்டியன் திடீரென்று கிளம்புவான். இந்த புதிய சேர பாண்டியர்களுக்கு பலம் அளிப்பவர்கள் இலங்கை மன்னர்கள். ஆகையால் ஈழ நாட்டு மலை குகைகளில் ஒளிந்திருக்கும் மகிந்தனையும் அவனுடைய படைகளையும் தேடி பிடித்து அவர்களுடைய பலத்தை அடியோடு அழித்துவிட வேண்டும். இலங்கை தீவு முழுவதையும் நம் ஆட்சிக்குள் கொண்டு வர வேண்டும். ராஜ்யம் விரிவடைந்தால் மட்டும் போதுமா? ஈழ நாட்டிலுள்ள புத்தரின் சிலைகளை தோற்கடிக்கும் படியான பெரிய பெரிய சிவாலயங்களையும் விஷ்ணு ஆலயங்களையும் இந்த புண்ணிய பூமியில் எழுப்ப வேண்டும். இந்த வீர திருநாட்டில் 1000 ஆண்டுகளுக்கு பின்னால் வரப்போகிறவர்கள் நாம் நம் காலத்தில் செய்த திருப்பணிகளை கண்டு பிரமிக்க வேண்டும். நண்பர்களே, இந்த கனவுகள் எல்லாம் என் காலத்தில் நிறைவேறத்தான் போகின்றன. நிறைவேற்றியே தீருவேன். அதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் உதவி செய்ய வேண்டும். பார்த்திபேந்திரரே, சோழ நாட்டிலே மிக உயர்ந்த படை பதவியை என் தமையனார் கரிகாலர் வகித்து வந்த வடதிசை மகாதண்ட நாயகர் பதவியை தங்களுக்கு அளித்திருக்கிறேன். அந்த பொறுப்பை நீர் சரிவர நிறைவேற்ற வேண்டும். என் தமையனாரின் அகால மரணம் நம் பகைவர்களிடையே பலவித ஆசைகளை மூட்டிவிட்டிருக்கும். வேங்கி அரசனும் ராஷ்டிரகூட மன்னனும் சோழ நாட்டில் உள்குழப்பங்கள் நேரிடும் என்றும் சிற்றரசர்களுக்குள்ளே போர் ஏற்படும் என்றும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆகையால் வடபெண்ணை கரையில் நாம் வீரர்கள் இரும்பு அரணை போல் நின்று காவல் புரிய வேண்டும். பல்லவர் குல தோன்றலே கந்தமாறனை அங்கே தளபதியாக நிறுத்தி வைத்து விட்டு தாங்கள் உடனே காஞ்சிக்கு திரும்புங்கள். அங்கே என் வீர சகோதரர் எடுப்பித்த பொன் மாளிகையை சக்கரவர்த்தி வந்து தங்குவதற்கு உகந்ததாக செய்து வையுங்கள். என்னுடைய தலையில் கிரீடத்தை வைத்தவுடனே சக்கரவர்த்தி காஞ்சிக்கு பிரயாணமாவதற்கு விரும்புகிறார். இதை கேட்டு கந்தமாறன் கண்களில் நீர் ததும்ப, கோமகனே, போர்க்களத்தில் நான் எனது போர் திறமையை இன்னும் நிரூபித்து காட்டவில்லையே. எல்லை காவல் படைக்கு என்னை தளபதியாக நியமிக்கிறீர்களே, நான் தகுதியுள்ளவனா என்று நாக்கு தழு தழுக்க கேட்டான். நண்பா, எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு சில சக்திகளை அளித்திருக்கிறார். யார் யார் எந்த பணிக்கு தகுதியுள்ளவர் என்பதை எளிதில் கண்டுபிடிக்கும் சக்தியையும் அளித்திருக்கிறார். உன்னை வட எல்லை படைக்கு தளபதியாக நியமித்திருப்பது போல் உன் நண்பன் வல்லத்தரசரை ஈழப்படைக்கு தளபதியாக நியமித்திருக்கிறேன். இரண்டு பேரும் உங்கள் கடமைகளை நன்கு நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றார் பொன்னியின் செல்வர். இளவரசே, இன்னும் சில காலத்துக்கு இவர்களில் ஒருவரை வடக்கு எல்லையிலும் இன்னொருவரை தெற்கு எல்லையிலும் வைத்திருப்பது நல்ல யோசனைதான். எங்கேயாவது சேர்ந்திருந்தால், தாங்களும் அங்கே இல்லாமல் இருந்தால் பழைய ஞாபகம் வந்து இருவரும் மோதிக்கொண்டாலும் மோதிக்கொள்வார்கள் என்றான் பார்த்திபேந்திரன். இளவரசே, இனி அந்த மாதிரி ஒரு நாளும் நேரவே நேராது என்று கந்தமாறன் சொல்லிக்கொண்டே வந்தியத்தேவன் அருகில் சென்றான். நண்பா, என்னுடைய தவறுகளை எல்லாம் மன்னித்து விட்டாய் அல்லவா என்று கேட்டான். வந்தியத்தேவன் அதற்கு வாயினால் மறுமொழி கூறாமல் இரு கரங்களையும் நீட்டி கந்தமாறனை மார்புற கட்டி தழுவிக்கொண்டான். நண்பர்கள் இருவரும் சிறிது நேரம் மௌனமாக கண்ணீர் துளித்தார்கள். பின்னர் பார்த்திபேந்திரனும் கந்தமாறனும் சென்று ஆயத்தமாக இருந்த படகில் ஏறிக்கொண்டார்கள். படகு நதியில் பாதி தூரம் போகும் வரையில் பார்த்து கொண்டு இருந்துவிட்டு பொன்னியின் செல்வரும் வந்தியத்தேவனும் தஞ்சையை நோக்கி குதிரைகளை திருப்பினார்கள். பொன்னியின் செல்வரின் முடிசூட்டு விழா விரைவிலேயே நடைபெற போகிறது என்று நாடு நகரமெல்லாம் தெரிந்து போயிருந்தது. மக்கள் ஒரே ஆர்வத்துடன் அந்த விழாவை எதிர்நோக்கி இருந்தார்கள். ஆதித்த கரிகாலரின் அகால மரணம், மந்தாகினியின் உயிர் தியாகம், பெரிய பழுவேட்டரையரின் சபத நிறைவேற்றம் ஆகிய நிகழ்ச்சிகள் சக்கரவர்த்தியின் உள்ளத்தை பெரிதும் துன்புற செய்திருந்தன. ஆயினும் ராஜ்ய உரிமை சம்பந்தமான சச்சரவுகள் ஒரு மாதிரி தீர்ந்து போய் அருள்மொழிவர்மருக்கு முடிசூட்டுவதை சிற்றரசர்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒரு முகமாக ஆதரித்தது அவருடைய நொந்து போன உள்ளத்துக்கு ஓரளவு ஆறுதல் அளித்து வந்தது. தை மாதம் பிறந்தவுடனே நல்ல நாள் குறிப்பிட்டு பொன்னியின் செல்வரின் தலையில் சாம்ராஜ்ய பாரத்தை சுமத்திவிட்டு காஞ்சிக்கு புறப்பட்டு செல்ல சக்கரவர்த்தி முடிவு செய்திருந்தார். அங்கே தமது வீர புதல்வன் கரிகாலன் தமக்கென்று கட்டியிருந்த பொன் மாளிகையில் மிச்சமுள்ள தன் வாழ்நாளை கழித்து விடவும் தீர்மானித்திருந்தார். முடிசூட்டு விழாவை அதிக ஆடம்பரம் இல்லாமல் நடத்திவிட வேண்டும் என்று சுந்தர சோழர் எண்ணியிருந்தார். இந்த விஷயத்தில் அருள்மொழிவர்மரும் பரிபூரணமாக தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற எண்ணி இருந்தார். ஆகையால் முடிசூட்டு விழா முடியும் வரையில் நாடு நகரங்களில் பொதுமக்களிடையில் அதிகமாக போவதில்லை என்று தீர்மானித்திருந்தார். கொள்ளிடத்தின் படகுத்துறையில் இருந்து தஞ்சைக்கு நேர் வழியாக போவதென்றால் திருவையாறு நகரின் வழியாக போக வேண்டும். அந்த நகருக்குள் சென்றால் மக்கள் அவரை சூழ்ந்து கொண்டு ஆரவாரம் செய்வார்கள் என்பது நிச்சயம். ஆகையால் நண்பர்கள் இருவரும் அந்த நகர வழியாக போகாமல் சிறிது மேற்கே ஒதுங்கி சென்று காவேரி நதியை கடந்தார்கள். குடமுருட்டி நதியை அடைந்ததும் அதன் கரையோடு தஞ்சை ராஜபாட்டையை நோக்கி சென்றார்கள். 5 நதிகள் அடுத்தடுத்து பாயும் அந்த அற்புதமான பிரதேசத்தின் நீர்வளமும் நிலவளமும் மார்கழி மாதத்தில் கண்கொள்ளா காட்சியாக திகழ்ந்தன. இரு கரையும் தொட்டுக்கொண்டு வெள்ளம் ஓடும் காலத்தை காட்டிலும் அரையாறு இனிய புனலும் அரையாறு மணல் திடலுமாக தோன்றிய காட்சி வனப்பு மிகுந்ததாயிருந்தது. நதியின் இரு புறங்களிலும் தென்னையும் கமுகும் கதலியும் கரும்பும் செழித்து வளர்ந்திருந்தன. தோப்புகள் இல்லாத இடங்களில் எல்லாம் நன்சை வயல்களில் பொன்னிற நெற்பயிர்கள் செந்நிற கதிர்களின் பாரம் தாங்காமல் தலை சாய்ந்து கிடந்தன. இடையிடையே பாவிகளிலும் ஓடைகளிலும் தலை நிமிர்ந்து நின்ற தாமரைகளும் குமுதங்களும் சித்திர காட்சியாக திகழ்ந்தன. இவற்றை எல்லாம் பார்த்து பார்த்து வியந்து கொண்டு வந்த வந்தியத்தேவனை நோக்கி பொன்னியின் செல்வர், நண்பரே, இவ்வளவு அழகும் வளமும் பொருந்திய இடம் இந்த உலகில் வேறு எங்கேனும் இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட நாட்டின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொள்வது எவ்வளவு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை சில காலத்துக்கு முன்பு வரையில் நான் வேண்டாம் என்று மறுதளித்து கொண்டிருந்ததை நினைத்தால் எனக்கே வியப்பா இருக்கிறது. இளவரசே, எனக்கு அதில் வியப்பு ஒன்றும் இல்லை. அரச குலத்தவர்களின் சஞ்சல உள்ளத்தை பற்றி அடிக்கடி பெரியோர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன் என்றான் வந்தியத்தேவன். வல்லவரையரே, நீ ரொம்ப பொல்லாதவர், அதோடு நன்றியும் இல்லாதவர். ஈழ நாட்டு போர் படைக்கு உம்மை தளபதியாக்கியதற்கு இன்னும் நன்றி கூட செலுத்தவில்லை. என்னை சஞ்சல புத்தி உள்ளவன் என்று வசை கூறுகிறீர். இளவரசே, சாதாரண மக்கள் விஷயத்தில் வசையாக இருப்பது அரச குலத்தவரிடையில் புகழுக்கு காரணமாயிருக்கக்கூடும் அல்லவா? இன்றைக்கு ஒருவனுக்கு மரண தண்டனை விதிக்கிறீர்கள், மறுநாள் அவனை மன்னித்து தளபதி ஆக்குகிறீர்கள். இத்தகைய சஞ்சல புத்தியினால் அரசர்களுடைய புகழ் அதிகமாகத்தானே செய்யும். ஆகா, நம் மன்னர் எத்தனை கருணை உள்ளவர் என்று மக்கள் புகழ்வார்கள் அல்லவா வல்லவரையரே? ஆனால் இன்றைக்கு தளபதியாக செய்தவனுக்கு நாளைக்கு மரண தண்டனையும் விதிக்கலாம். அப்போது ஜனங்கள் என்ன சொல்வார்கள்? இளவரசே, நடுநிலைமை தவறாமல் நீதி வழங்கும் மன்னர் பெருமான் என்றும் மனுநீதி சோழரின் மறு அவதாரம் என்றும் சொல்லி பாராட்டுவார்கள். பொன்னியின் செல்வர் கலகலவென்று சிரித்துவிட்டு, அப்படியானால் உமக்கு அளித்த வானகம்பாடி ராஜ்யத்தையும் ஈழத்து சேனையின் தளபதி பதவியையும் நான் திரும்ப பிடுங்கிக் கொண்டால் உமக்கு அதில் அதிசயம் ஒன்றுமே இல்லாதல்லவா? இளவரசே, அதிசயப்படவும் மாட்டேன், துயரப்படவும் மாட்டேன். இப்போது கூட தாங்கள் என்னை ஈழ நாட்டுக்கு அனுப்புவது எனக்கு பெரிய தளபதி பதவி தரும் நோக்கத்துடனா, அல்லது என்னை இந்த அழகிய சோழ நாட்டில் இருக்கக்கூடாது என்று நாடு கடத்தும் நோக்கத்துடனா என்பது எனக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. வல்லவரையரே, உண்மையில் இவ்வளவு சாமர்த்தியசாலியான உம்மை எனக்கு முதல் மந்திரியாக்கிக் கொண்டு என் அருகிலேயே வைத்துக் கொள்ளவே எனக்கு பிரியமாக இருக்கிறது. ஆனால் முதன் மந்திரி அனிருத்தர் உமக்காக தமது பதவியை விட்டு விலகிக் கொள்வார் என்று தோன்றவில்லை. இளவரசே, அது ஒன்று தான் காரணமாயிருந்தால் நானே முதன் மந்திரி அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். பொன்னியின் செல்வர் நகைத்துவிட்டு, இல்லை, வேறு காரணமும் இருக்கிறது என்றார். இளவரசே, அப்படித்தான் நானும் நினைத்தேன். வல்லவரையரே, என்ன நினைத்தீர்? இளவரசே, தாங்கள் இப்போதெல்லாம் மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில் ஒன்று சொல்கிறீர்கள் என்று. வல்லத்தரசரே, தங்களுடைய குற்றச்சாட்டை மெய்ப்பிக்க ஓர் உதாரணம் சொல்ல முடியுமா? இளவரசே, நன்றாக முடியும். தங்களுடைய மகுடாபிஷேக விழாவிற்கு தை மாத ஆரம்பத்திலேயே நாள் வைத்திருக்கிறது. அது தங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது சற்று முன் நம்மை பிரிந்து சென்றவர்களிடம் நீங்கள் இல்லாமல் என் மகுடாபிஷேகம் நடைபெறாது என்றீர்கள். அதை பற்றி நான் வேறு என்ன நினைப்பது என்று கேட்டான். பொன்னியின் செல்வர் மறுபடியும் நகைத்துவிட்டு, ஆமாம், முன்னே எல்லாம் நான் மனதில் தோன்றுவதை அப்படியே வெளிப்படையாக சொல்வது என்று தான் வைத்துக் கொண்டிருந்தேன். வந்தியத்தேவரோடு சிநேகமான பிறகு மந்திர தந்திரங்களில் பயிற்சி பெற்று வருகிறேன். இளவரசே, வீணாக எனக்கு புகழ்ச்சி கூறுகிறீர்கள். தங்களுக்கு தெரியாத மந்திர தந்திரம் உலகில் வேறு என்ன இருக்க முடியும்? யானையின் காதில் ஓதிய மந்திரத்துக்கும் யானைப்பாகன் வேடம் போட்டு உலகை ஏமாற்றிய தந்திரத்துக்கும் இணையானவை என்ன உண்டு? வல்லவரையரே, அப்படியே இருக்கட்டும். என்னிடமே நீர் இனி மந்திர தந்திரங்களை கற்றுக்கொள்ளலாம். இளவரசே, அவ்வாறு நான் அதிகமாக கற்றுவிட போகிறேனே என்று தான் என்னை இலங்கைக்கு விரட்டிவிட பார்க்கிறீர்களோ? நண்பரே, ஈழ நாட்டுக்கு போவதில் தங்களுக்கு ஒருவேளை விருப்பம் இல்லையா என்ன? இளவரசே, யார் சொன்னார்கள்? இலங்கைக்கு அப்பால் இன்னும் தூரத்திலுள்ள இடங்களுக்கு போகும்படி கட்டளையிட்டாலும் புறப்பட ஆயத்தமாயிருக்கிறேன். எவ்வளவு சீக்கிரம் அனுப்புகிறீர்களோ அவ்வளவுக்கு மகிழ்ச்சி அடைவேன். வல்லவரையரே, என்னை விட்டு பிரிந்து போவதில் அவ்வளவு மகிழ்ச்சியா தங்களுக்கு? ஆம் இளவரசே, பேரரசர்களிடம் இருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோமோ அவ்வளவு நல்லது என்ற முடிவுக்கு வந்திருக்கிறேன். தூரத்தில் இருந்தால் அரசர்களுடைய சிநேகத்தை இழந்து விடாமல் காப்பாற்றி கொள்ளலாம். வல்லவரையரே, அப்படியானால் தாங்கள் ஏமாற்றத்துக்கு உள்ளாக நேரிடும். இளவரசே, எவ்வளவு தூரம் போனாலும் தாங்கள் சிநேகத்தை நீடித்து காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்கிறீர்களா? இல்லை வல்லவரையரே, இல்லை. அதிக காலம் என்னை தாங்கள் பிரிந்திருக்க முடியாது என்று சொல்கிறேன். சில தினங்களுக்கெல்லாம் நானும் ஈழத்துக்கு வந்து தங்களுடன் சேர்ந்து கொள்வதாக உத்தேசித்திருக்கிறேன். தங்களை உடன் அழைத்து கொண்டு கடல்களை கடந்து அப்பாலுள்ள தீவுகளுக்கு போக திட்டமிட்டிருக்கிறேன். நம்முடன் சமுத்திர குமாரியையும் அழைத்து போக முடியவில்லையே என்று தான் வருத்தமா இருக்கிறது. இளவரசே, என்னுடன் சேர்ந்து தாங்கள் மந்திர தந்திரங்கள் கற்றுக்கொண்டீர்கள். தங்களுடன் சிநேகமானதிலிருந்து நான் உண்மையை பேசுவது என்று விரதம் எடுத்துக்கொண்டேன். இப்போது என்னுடைய மனதில் உள்ளதை தங்களிடம் சொல்லட்டுமா?
வல்லவரையரே, தாராளமாக சொல்லுங்கள். இளவரசே, என் நண்பர் சேந்தன் அமுதனிடம் இருந்து, தங்கள் சித்தப்பா மதுராந்தக தேவரிடம் இருந்து சோழ சாம்ராஜ்யத்தை தாங்கள் எடுத்துக் கொள்கிறீர்கள். அதற்கு ஒரு மாதிரி நியாயம் உண்டு. தாங்களே முடிசூட வேண்டும் என்பது மக்களின் விருப்பம் என்று காரணம் காட்டலாம். ஆனால் அவரிடமிருந்து பூங்குழலியை அபகரித்திருந்தால் அது போன்ற பெரும் துரோக செயல் வேறு எதுவும் இருக்க முடியாது. அதற்கு நியாயமே சொல்ல முடியாது. சமுத்திரகுமாரி இப்போது மதுராந்தக தேவரின் தர்ம பத்தினி என்பதை தாங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் என்றான் வந்தியத்தேவன். பொன்னியின் செல்வர் கலகலவென்று சிரித்துவிட்டு, வல்லவரையரே, என்னை ராவணனோடு சேர்த்து விடுவீர்கள் போலிருக்கிறதே. வல்லத்தரசரே, தங்களுடைய நண்பருக்கு பரிந்து தாங்கள் பேசுவது நியாயம்தான். ஆனால் பூங்குழலியின் நிலைமை என்ன? அவள் என் சித்தப்பாவை மனம் வந்து கல்யாணம் செய்து கொண்டாளா என்று கேட்டார் அருள்மொழிவர்மர். கோமகனே, அதற்கு என்ன சந்தேகம்? இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாகலாம். இந்த பூமண்டலம் முழுவதையும் வென்று ஒரு குடை நிழலில் கொண்டு வந்து ஆட்சி புரியலாம். ஆனால் பூங்குழலி அம்மையை மட்டும் அவருடைய விருப்பத்திற்கு விரோதமாக எந்த காரியமும் செய்யும்படி கட்டாயப்படுத்த முடியாது. செம்பியன் மாதேவியின் செல்வ புதல்வரிடம் பூங்குழலி அம்மை கொண்டிருந்த அன்பின் ஆழத்தை நான் அறிந்து கொள்ளும் பேறு பெற்றேன். அதற்கு இணையான அன்பை இன்னும் ஓரிடத்தில் தான் கண்டிருக்கிறேன். வல்லத்தரசரே, அது எங்கே கண்டீர்கள்? என்னிடம் அதை பற்றி சொல்லலாம் என்றால் சொல்லுங்கள். இளவரசே, கொடும்பாளூர் இளவரசி வானதியிடம் தான் கண்டேன். அத்தகைய அன்பை வேறு எங்கே காண முடியும்? பொய் பொய், உண்மை பேசும் விவரத்தை அதற்குள்ளே மறந்துவிட்டீரோ? மனதில் ஒன்றை ஒளித்து வைத்துக் கொண்டு வெளியில் ஒன்றை திரிந்து சொல்கிறீரோ என்றார் பொன்னியின் செல்வர். இளவரசே, இல்லவே இல்லை, மனதில் எண்ணியதைத்தான் சொல்கிறேன். வல்லவரையரே, வேறு எங்கேயும் அத்தகைய காதலை நீர் கண்டதில்லையா? இளவரசே, இல்லை என்று தான் சொல்கிறேனே. அடே பாதகா, இரக்கமற்ற அரக்கனே, உனக்காக ஒரு பெண் தன் உயிரை தியாகம் செய்ய முன் வந்து மதியை இழந்து பைத்தியக்காரியா இருக்கிறாள். அவளுடைய காதல் பெரியதாக தோன்றவில்லையா என்று பொன்னியின் செல்வர் உண்மையான கோபத்துடன் கேட்டார். வந்தியத்தேவன் சிறிது நேரம் வரை மௌனமாக இருந்தான். பின்னர், இளவரசே, தாங்கள் காரண காரியங்களை மாற்றி சொல்கிறீர்கள். மணிமேகலையிடம் எனக்கு இரக்கம் இல்லாமல் போகவில்லை. அவளை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். ஆனால் அவள் பைத்தியக்காரியாக போனதற்கு காரணம் நான் அல்ல, அவளுடைய சகோதரன் கந்தமாறன். மேலும் நாங்கள் இருவருமே அந்த பெண்ணுக்கு இறந்தவர்கள் ஆகிவிட்டோம். இனி அதை பற்றி பேசி என்ன பயன்? வல்லவரையரே, நான் சற்று முன் கோபமாக பேசியதற்காக வருத்தப்படுகிறேன் என்று பொன்னியின் செல்வர் ஆரம்பித்தார். இளவரசே, எனக்கு அதில் வருத்தமும் இல்லை, வியப்பும் இல்லை. இந்த மாதிரி திடீர் கோபத்தை எதிர்நோக்கித்தான் சீக்கிரமே இலங்கைக்கு புறப்பட விரும்புவதாக சொன்னேன். வல்லவரையரே, தங்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கு இன்னொரு காரணமும் உண்டு என்று சொன்னேன் அல்லவா? சில காலம் தாங்கள் தூர தேசத்தில் இருந்துவிட்டு திரும்பி வந்தால் ஒருவேளை தங்களை மணிமேகலை அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்று என் தமக்கையார் கருதுகிறார். இளவரசே, தெரிந்து கொண்டேன். என்னை தூர தேசத்துக்கு அனுப்புவதில் தங்களை விட இளைய பிராட்டிக்கு அதிக சிரத்தை இருப்பதை தெரிந்து கொண்டேன். நாம் யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோமோ அவர்களே அதோ வருகிறார்கள் என்று வந்தியத்தேவன் சுட்டி காட்டினான். குடமுருட்டி நதிக்கரையோடு வந்த அந்த நண்பர்கள் இருவரும் அந்த சமயம் திருவையாற்றில் இருந்து தஞ்சாவூர் போகும் ராஜபாட்டையை நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த ராஜபாட்டையில் முன்னும் பின்னும் பரிவாரங்கள் புடைசூழ பல்லக்கு ஒன்று வந்து கொண்டிருந்தது. அதில் குந்தவை தேவியும் கொடும்பாளூர் இளவரசியும் வீற்றிருந்தார்கள். குதிரைகள் மீது வந்த நண்பர்கள் இருவரையும் பார்த்ததும் அந்த பெண்மணிகளின் கண்கள் வியப்பினால் விரிந்தன. அவர்களுடைய முகங்கள் மகிழ்ச்சியால் மலர்ந்தன.